அன்பான தோழிகளுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன் டெட்டோட முக்கியமான உளவியல் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நாம் இன்றைக்கி பார்த்துருக்க இந்த நாலு கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள். நான் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா, தன்னையும் சுற்றுப்புற சூழ்நிலையும் புரிந்து கொள்ளும் மனதிறனை சைக்காலஜியில் என்ன சொல்லுவாங்கன்னா அறிதல் திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது கொஷின் பாருங்கள், அறிதல் திறன் வந்து நமக்கு எந்த பருவத்திலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிசு பருவம். அதாவது நம்ம குழந்தையா இருக்கும்போது இருந்தே இந்த அறிதல் திறனுங்கிறது நம்ம இதுலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுது. தேர்டு கொஷின் என்னென்னு பாருங்கள், அறிதல் திறனோட படிநிலைகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு இருக்குது. அது ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட்னா கேட்டுகிட்டே இருக்கிற கொஷின். அந்த நான்கு படிநிலைகளுக்கும் ஒவ்வொரு ஆண்டு இருக்குது. ஃபஸ்ட்டு படிநிலை என்னென்னு பார்த்தீங்கன்னா புலனியக்க பருவம். புலனியக்க பருவம் வந்து நம்மளோட ஏஜ் வந்து ஜீரோ டு டூ அந்த ஏஜில் ஸ்டார்ட் ஆ வருது. ரெண்டாவது படிநிலை வந்து மன செயல்பாட்டுக்கு முந்தைய பருவம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏஜ் டூ டு செவன் அந்த பிட்வீன் கேப்பில் நடைபெறுறது. மூணாவது படிநிலை என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்கூடாக பார்ப்பதை கொண்டு சிந்திக்கும் பருவம். அதாவது நம் அந்த ஏஜ் பார்த்தீங்கன்னா ஏழு டு பன்னெண்டு, அதாவது அந்த வயசில் நம்ம எதை பார்க்குறோமோ அதை தான் நம்ம சிந்திச்சு அதைப்படி தான் நம்ம செயல்படுவோம். அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா முறையான மன செயல்பாட்டு பருவம். அதாவது பன்னெண்டு வயசுக்கு மேலே அப்படின்னா எது கரெக்டு எது தப்பு நம்ம யோசித்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்படுவோம். இந்த நாலுமே வந்து ஆண்டும் முக்கியம், ஒவ்வொரு படிநிலைகளும் என்னங்கிறது முக்கியம். ஃபோர்த்து கொஸ்டின் என்னென்னு பாருங்கள், அறிதல் திறன் படிநிலைகளில் வந்து படிநிலைகளில் தான் நடைபெறுது அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பியாஜே. பியாஜேங்கிறது யாருன்னா ஒரு உற உளவியல் அறிஞர். ஓகே, நன்றி, thank you.